என் அன்பு பிள்ளையே இந்த கருப்பன் இன்று உனக்கு ஒரு கனியை கொடுத்து நல்ல வாக்கினை சொல்ல வந்திருக்கின்றேன் என் தங்கமே எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் இவ்வளவு வழிகள் என் வாழ்க்கை எப்பொழுது மாறும் என்று நீ கேட்டாய் அல்லவா அதற்காகவே உன்னிடம் நான் பேச வந்துள்ளேன் உன்னுடைய வாழ்க்கை கூடிய விரைவிலே மாற உள்ளது விதியாலும் மதியாலும் இத்தனை நாளும் நீ கஷ்டங்களை அனுபவித்தாய் உன்னுடைய வாழ்க்கை இனி மாறப்போவதை இப்பொழுது உணரப்போகின்றாய் நீ விரும்பிய வாழ்க்கையை நீ பெறப்போகின்றாய் என்பதை நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போகவில்லை உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நான் நிச்சயமாக இப்போது நிறைவேற்றுவேன் என்பதை நீ மறந்துவிடாதே நீ நினைக்கும் அனைத்துமே ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கத் துவங்கிவிட்டது நீ உன் வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு அதில் உனக்கு வெற்றியும் நிச்சயம் உண்டு என்பதை புரிந்துகொள் என் தங்கமே புதிய வேலை நிரந்தர வருமானம் ஊதிய உயர்வு நோயற்ற வாழ்வு மனநிம்மதி இவை அனைத்துமே நான் உனக்காக வழங்கப் போகின்றேன் நான் சொல்வதைக் கேள் உனக்காக இந்த கருப்பன் இருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடாதே என் தங்கமே இந்த அப்பன் கொடுக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் விட்டுவிட்டு அதன் பிறகு நீ வருந்தி நிற்காதே நீ உன் வாழ்வில் எத்தனை சுகத்தை கண்டுள்ளாய் வெறும் வேதனைகளும் சோதனைகளும் இழப்புகளும் துயரங்களும் தானே இத்தனை இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு இதையெல்லாம் கடந்து கொண்டு வந்திருக்கிறாய் அல்லவா உனக்கு ஆறுதல் கூற யாருமே இல்லை என்று வருந்தாதே உன் உணர்வுகளோடும் உள்ளத்தோடும் இந்த கருப்பன் ஒன்றிணைந்து தான் இருக்கிறேன் உன்னோடு நேரடி தொடர்பில்தான் இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் உனக்கு எல்லையில்லாத சந்தோஷம் உன் வாழ்விலே நடக்கப் போகிறது என் தங்கமே இனி நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அதை நோக்கி செல்வதுதான் நல்லது உன்னுடைய அசைவுகள் ஒவ்வொன்றையும் இந்த கருப்பன் பார்த்தே அறிந்து கொள்வேன் என்பதை மறந்துவிடாதே உன்னுடைய பிரச்சனை என்ன கவலை என்ன என்பது இந்த அப்பனுக்கு தெரியும் எதை பற்றியும் நீயாக வீணே கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாதே அதை நான் உனக்கு வெற்றியாக மாற்றிக் கொடுப்பேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே உனக்கு வழி கொடுத்தவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் உன்னை ஒருபோதும் சிக்கலில் மாட்டிவிட்டு தனியே தவிக்க விட மாட்டேன் உன்னை எப்பொழுதும் என் கண் இமை போல நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடாதே உனக்கு செய்வினை முயற்சிகள் ஏதேனும் செய்தாலும் அதை இந்த கருப்பன் தடுத்து விடுவேன் என்பதையும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் தனிமையில் இருக்கிறோம் என்பதை நினைத்து ஒருபோதும் தளர்ந்து விடாதே உன்னுடைய வலிமை என்ன தெரியுமா அந்த தனிமை மட்டும்தான் சிலரின் அறிவை பெற்ற பேச்சை நீ மறந்துவிடு அப்படி சொல்லிவிட்டார்களே இப்படி பேசிவிட்டார்களே என்றெல்லாம் உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்காதே உன்னை உதாசீனப்படுத்தும் உறவுகளை தவிர்த்துவிடு இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உனக்கு வேண்டியது கிடைக்கும் வரை நீ தேடும் தேடிப் பழக வேண்டும் உனக்கானது எங்கே இருந்தாலும் அது உன்னை நிச்சயமாக வந்தடைந்துவிடும் என்பதை நினைவில் கொள் ஆனால் தானாக வரும் என்பதை மட்டும் மனக்கணக்கு போட்டுவிடாதே உனக்கு வேண்டுமென்றால் அதை அடைய முழு முயற்சியில் நீதான் ஈடுபட வேண்டும் நிச்சயமாக ஈடுபட்டால் உனக்கு வெற்றி சர்வ நிச்சயம் என்பதை மறந்துவிடாதே என் தங்கமே அன்பான உறவு ஒன்று உன்னை ஏமாற்றிவிட்டது என்று கவலை வேண்டாம் எப்போதும் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள் காலச்சக்கரம் ஒன்று சுழன்று ஒன்றுதான் இருக்கிறது அதிலிருந்து யாராலும் தப்பவே முடியாது யார் உனக்கு காயங்களை கொடுத்தார்களோ அதே நபர்களுக்கு அந்த அன்பானது அவர்கள் செய்த தவறை உணர்த்தி வருந்தும்படி செய்துவிடும் இந்த கருப்பன் உன்னோடுதான் இருக்கின்றேன் என்னை நீ எங்கும் தேட வேண்டாம் இந்த கருப்பனின் நினைவு வரும் பொழுதெல்லாம் கண்களை மூடி என்னை ஒருமுறை நினைத்துப்பார் நான் உன் உள்ளே இருப்பது உன்னால் உணர முடியும் நீ செய்யும் தவறுகளுக்கு அனுபவம் இல்லாததுதான் காரணம் என்று மற்றவர்கள் சொல்வார்கள் என் தங்கமே அனுபவம்தான் உன்னை பகுவப்படுத்தும் அவைதான் உன் வாழ்வினுடைய பொக்கிஷங்கள் அந்த உண்மையை மனதார நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் எந்த காலத்திலும் உன்னுடைய அனுபவத்தில் செய்த தவறுகளை மீண்டும் செய்துவிடாதே அவ்வப்போது ஏற்படும் வெற்றி தோல்விகளை அசை அனுபவ பாடங்களில் நீ தேர்வு பெற வேண்டும் என் பிள்ளையே துணிவோடும் தைரியத்தோடும் உனக்கான வெற்றியை நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லவா ஒவ்வொரு நாளும் நீ செய்கின்ற முயற்சி உனக்கான பலனை எதிர்காலத்தில் கொடுக்கத்தான் போகிறது உன்னுடைய இன்றைய உழைப்பானது நாளை உனக்கு வெற்றியை கொடுக்கப் போகிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள் மற்றவர்களை நம்புவதைக் காட்டிலும் உன்னை நீ அதிக அளவில் நம்ப வேண்டும் உன்னுடைய வாழ்க்கைக்கு எது நிம்மதி என்று தேர்வு செய்வதில் ஒருபொழுதும் எந்த ஒரு குழப்பமும் உனக்குள் ஏற்படவே கூடாது இதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவை என்று தீர்மானித்து வைக்கின்ற பட்சத்தில் அதை நீ கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும் ஒருபொழுதும் மனம் தளர்ந்து விடக்கூடாது உன் மீது கொண்ட பொறாமையால் பிறர் உன்னுடைய கனவுகளை கலைக்க உன்னுடைய மனதில் வஞ்சகத்தை புகுத்த காத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அவர்களுடைய காத்திருப்பு என்பது ஒருபோதும் நிறைவேறாது காத்திருந்து காத்திருந்து அவர்களுடைய செயல்களை எல்லாம் செய்ய முடியாமல் பொறாமைப்பட்டு பொசுங்கித்தான் போகப் போகிறார்கள் என்பதை நினைவில் வைத்துக்கொள் தங்கமே உன்னுடைய வாழ்க்கை முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது முன்னோற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது உன் வாழ்க்கை என் அருளால் மிக செழிப்போடு இருக்கப் போகிறது உன் குடும்பத்தோடு நீ நலமோடு வாழப் போகிறாய் இந்த கருப்பனின் சக்தியின் முன்னால் மற்றவர்கள் எல்லாம் செய்யும் இந்த செய்வினை காரியங்கள் உனக்கும் இருக்கிறது இருந்தாலும் இந்த கருப்பன் அதையெல்லாம் செயல்பட விடாமல் தடுத்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடாதே விடாதே இந்த கருப்பனின் சக்தியானது உன்னைச் சுற்றியும் உன் வாழ்க்கையை சுற்றியும் எப்போதும் மூச்சுக்காற்றாக இருந்து கொண்டிருக்கிறது எந்த ஒரு துன்பமும் தீங்கும் உன்னை நான் நெருங்க விட மாட்டேன் நீ கவலை கொள்ளாமல் இன்றைய நாள் உனக்கு மிகவும் சந்தோஷம் அளிக்கக்கூடிய நாளாக மாறும் என்பதை நம்ப வேண்டும் ஒவ்வொரு நாளும் உனக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய நாளாகத்தான் அமையும் இந்த கருப்பன் நான் உன்னை ஆசீர்வதித்து விட்டேன் சுலபத்தில் அப்பன் கொடுத்த கனியானது யாருக்கும் கிடைத்து விடாது என் பிள்ளைக்கு என் பிள்ளையினுடைய நம்பிக்கைக்கு என் மீது உள்ள பக்தியின் காரணமாக இதை நான் அறிந்து உனக்கு கொடுக்க வந்திருக்கிறேன் என் தங்கமே உன்னுடைய உண்மையான பக்தி உன் மீது அதிக அன்பை கொடுக்கிறது இப்பொழுது நீ தனியாக இருக்கலாம் உன் பின்னால் மிகப்பெரிய கூட்டமாக உன்னையே நம்பி உன்னை வரவேற்கக்கூடிய நிலை வரப்போகிறது நீ பிறரை நம்பியிருந்த நாட்கள் எல்லாம் முடிந்தது பிறரை சார்ந்து வாழ்ந்த நாட்கள் எல்லாம் முடிந்தது பிறரிடம் கை கட்டி கை வாழ்ந்த நாட்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் முடிந்துவிட்டது உன் கரங்களினால் பலருக்கு உதவி செய்யும் நிலையும் வரப்போகிறது என் தங்கமே உன்னுடைய வளர்ச்சி பல மடங்கு உயரப்போகிறது உன்னை ஏழனமாக பார்த்தவர்கள் பேசியவர்கள் உன்னை அவமானம் செய்தவர்கள் உன்னுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காதவர்கள் இவர்கள் எல்லாம் இனி உன்னை தாங்கி நிற்கப் போகிறார்கள் இவர்கள் காலப்போக்கில் தானாகவே மாறிவிடப் போகிறார்கள் காலச்சக்கரமானது அவர்களை மாற்றிவிடும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே எந்த காரணம் கொண்டும் இந்த கருப்பனை நீ மறந்து விடாதே ஒவ்வொரு நாளும் தூங்கச் செல்லும் போதும் இந்த அப்பனை நினைத்து இந்த கனியை உன் படுக்கை அறையில் வைத்துக்கொள் நிச்சயம் உன் வாழ்வு சிறக்கத்தான் போகிறது என் தங்க பிள்ளையே இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும்